மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனரூபினி தனரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீதரனை தொடர்ந்து ஸ்ரீநேசனும் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு. சாதாரண பிரச்சினைகளுக்கே சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் தீர்வு தரவில்லை என விசனம். காலிமுகத்திடல் போராட்டத்தை வன்முறை என விழித்த ரணில். எதிர்க்கட்சிகளின் வரி குறைப்பு உறுதிமொழிகள் நாட்டை மீண்டும் நெருக்கடிக்குள் தள்ளும் எனவும் எச்சரிக்கை. மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் பெண்ணின் கணவர் தற்கொலை. பிள்ளையை பார்க்க அனுமதிக்காததால் விரக்தியில் இருந்ததாக தகவல். பாஜகவை நெருங்கிச் செல்ல வேண்டிய தேவை திமுகவிற்கு இல்லை என்கிறார் அமைச்சர் ரகுபதி. எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் விரிசலை எதிர்பார்ப்பதாகவும் கருத்து. லெபனான் மீது வான் தாக்குதல் தொடுத்த இஸ்ரேல். ஹிஸ்புல்லாவும் நூற்றுக்கணக்கான உந்துகணைகளை ஏவியதால் பதற்றம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாக தெரிவு முரண்பாடுகளால் கட்சியின் மூத்த தலைவர்களுக்கு இடையில் ஏற்பட்டிருந்த பிளவு நிலை தற்போது ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் விடயத்தால் மேலும் தீவிரமடைந்துள்ளது. அந்த வகையில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எடுத்த நிலைப்பாட்டிற்கு மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசனும் தற்போது ஆதரவை தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஜனாதிபதி தேர்தல் விடயத்திலும் சுமந்திரன் அணி மற்றும் ஸ்ரீதரன் அணி என இலங்கை தமிழரசு கட்சி பிளவுபட்டுள்ளமை தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீர்வு உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளை தீர்ப்பதில் பாதிப்பை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
வடகிழக்கிலே பொது வேட்பாளர் என்ற விடயம் மிகவும் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இதனால் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறியும் கலந்துரையாடல் ஒன்று மட்டக்களப்பு சட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் இல்லத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. ஞா ஸ்ரீநேசன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் தமிழரசுக் கட்சியில் இருக்கின்ற சில தலைவர்கள் எதிரான கருத்துக்களை பொதுவழியில் கூறி தமிழ் மக்களை திசை திருப்பி வருகின்றார்கள் என தமிழரசுக் கட்சியின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மார்க்கண்டு நடராசா தெரிவித்துள்ளார்.
பொது வேட்பாளர் விடயம் மிகவும் சூடுபிடித்த நிலையில் இருக்கின்றது. அதற்கான காரணம் உண்மையிலே சிங்கள பேரினவாத வேட்பாளர்கள் எமது பொது வேட்பாளரை தாக்குவதாகவோ அவரை பற்றி கூறுவதாகவோ இல்லை. இருந்தாலும் எமது தமிழரசு கட்சியில் இருக்கின்ற சில தலைவர்கள் எமது பொது வேட்பாளருக்கு எதிரான பல கருத்துக்களை பொது வழியில் கூறி எமது மக்களை திசை திருப்புகின்ற பாணியில் அவர்கள் கருத்துக்கள் அமைக்கப்படுகின்றது. இருந்தாலும் எமது மக்கள் இன்று நாங்கள் இந்த நடந்த கூட்டம் கூட எமது மக்கள் தங்களை மனதில் பிடித்த அதிருப்தியை எங்களிடம் கேட்டு தெளிவு வருவதன் நோக்கமாக இங்கு ஒரு 25க்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருந்தார்கள். அதன் நிமித்தம் அவர்களின் கருத்துக்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தபோது உண்மையிலே நிச்சயமாக எங்களது காலகட்டத்தில் பொது தமிழ் வேட்பாளர் என்பது நிச்சயமாக தேவைப்பட்ட ஒரு விடயம். அது தற்பொழுது எங்களுக்கு முதலாவது வெற்றி கிடைத்தது, அவர்களின் கண்ணை திறந்திருக்கின்றது. அது மட்டுமில்லை, உங்களுக்கு தெரியும், பொது வேட்பாளர் போட்ட பிற்பாடு எமது சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் எமது தலைவர்களை வீடு தேடி சந்திக்கின்ற அளவுக்கு அது வெற்றி அளித்திருக்கின்றது. அதைவிட எமது தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி என்ற போர்வையில் பல அபிவிருத்தி திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகளை கூட வழங்கியிருக்கின்றது. இது உண்மை அவர்கள் கேட்டு பெற்றது என்று நான் கூற முடியாது. உண்மையிலே தமிழ் வேட்பாளர் நியமிக்கப்பட்டது நிமித்தம் எமது தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற வரப்பிரசாதம் என்றால் நான் கருதுகின்றேன். ஏனென்றால் இதற்கு முந்தின காலங்களில் இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களுக்கு பண ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இருந்தும் இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று ஆரம்பித்த போது, அதுவும் தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போது உடனடியாக எமது அரசியல் பிரதிநிதிகளை கூப்பிட்டு அவர்களுக்கான அபிவிருத்திக்காக பணங்களை ஒதுக்கி தற்போதைய ஜனாதிபதி அவருக்காக வாக்குகளை திருப்புவதற்கான ஒரு செயற்திட்டத்தை மறைமுகமாக செயற்படுத்தியிருக்கின்றார்.
தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு என்ன என்பதை தென்னிலங்கை வேட்பாளர்கள் சிங்கள மக்களுக்கு தெளிவுபடுத்திய பின்னரே தமிழரசு கட்சி யாருக்கு ஆதரவு என்பதை அறிவிக்கும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமாயின் தமிழ் மக்களின் ஆதரவினை பெற வேண்டும் என்பதில் மூன்று பிரதான வேட்பாளர்களும் தெளிவாக இருப்பதாக திருகோணமலையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனை வரவேற்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பிரதான வேட்பாளர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிற மூன்று பேரோடும் மூன்று பேரையும் சமதூரத்திலே வைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது, அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறவன் என்ற வகையிலே அது கிரமமாக நடைபெறுகிறது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தங்களுக்கு இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் அதிலே பிரதானமாக தங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை மூன்று பேருமே அறிந்திருக்கிறார்கள். அந்த அறிவோடு அவர்களோடு நாங்கள் பேரம் பேசுகிற போது பலவிதமான முன்னேற்றகரமான நிலைப்பாடுகளுக்கு அவர்கள் ஏற்கனவே வந்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே எங்களுடைய கட்சி மத்திய செயற்குழுவுக்கு அதனை அறிவித்திருக்கிறேன். ஆனால் இன்னமும் அவர்களை நாங்கள் அழுத்துகிறோம். இன்னமும் முன்னேற்றகரமான விடயங்களுக்கு வருமாறு நாங்கள் கேட்கிறோம். பகிரங்கமாக நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு, விசேஷமாக சிங்கள மக்களுக்கு தமிழ் தேசிய பிரச்சனையுடைய தீர்வு என்ன என்பதை அவர்களையே சொல்ல வைக்க நாங்கள் விரும்புகிறோம். அதன் பிறகு கட்சி ஒரு முடிவெடுக்கும்.
Sri Lanka ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் ஆதரவு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு என தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதாகவும் மன்னாரில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தமிழ், சிங்கள, முஸ்லிம் கட்சிகளில் அநேக மாணவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கி வரும் நிலையில் தனது சக நண்பர்களான தமிழ் கட்சிகளும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் என நம்புவதாக டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். சக தமிழ் கட்சிகள் மக்களுக்கான அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக பல கோடி ரூபாய்களை ஜனாதிபதியிடம் பெற்றுக் கொண்டதாகவும் டக்ளஸ் தேவானந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான நிலையில் தமிழ் கட்சிகளால் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி செயற்பாடுகளை வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் அரசியல் தீர்வுக்கு 13வது திருத்தம் ஆரம்ப புள்ளியாக அமைய வேண்டும் என வெளிப்படையாகவே தமது கட்சி வலியுறுத்துவதாக டக்ளஸ் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தற்போது தமிழ் கட்சிகளும் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை முன்வைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் அரசியல்வாதிகளுக்கு நன்மை பயத்தாலும் தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்காது என்பது அதனை ஏற்படுத்தியவர்களுக்கு நன்கு தெரியும் எனவும் டக்ளஸ் குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள சூழ்நிலையில் நாட்டை வழிநடத்தக்கூடிய ஆளுமை மிக்க தலைவராக ரணில் விக்ரமசிங்கவே உள்ளார் என அவர் மேலும் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கத்தோலிக்க ஆயர் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹரோல்ட் அந்தோணி பெரேரா மற்றும் பேரவையின் ஏனைய உறுப்பினர்களை சந்தித்து பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார். கல்வி சீர்திருத்தம், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணை, சுற்றுச்சூழல் கரிசனைகள் மற்றும் கத்தோலிக்க திருச்சபை தொடர்பான விடயங்கள் உள்ளிட்ட தலைப்புகளில் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது பொருளாதாரம் மற்றும் வாழ்க்கை செலவு தொடர்பான சவால்களை சமாளிப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டங்கள் தொடர்பிலும் புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை ஜனாதிபதி வழங்கியுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசியல் அமைப்பு மாற்றத்தை கோரியும் ராஜபக்சவினருக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தை வன்முறை என அடையாளப்படுத்தியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதனை அடக்கவே ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதாக தெரிவித்துள்ளார். தம்புள்ளை பொதுச்சந்தை கட்டட தொகுதி வளாகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா மாத்தளை மாவட்ட வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
පාසල් ගුරුවරියන්ගේ உங்களுக்காக போராடவும் உங்களுக்கு சலுகைகளை வழங்கவும் அடுத்த தலைமுறைக்கு நல்ல எதிர்காலத்தை வழங்கும் சரியான பாதையில் நாட்டை கொண்டு செல்லவுமே நான் சுயாதீனமாக களமிறங்கினேன். அன்று நாட்டில் வன்முறை தலையெடுத்திருந்தது. அதனை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் காணப்பட்டது. அதற்காக நான் முன்வந்திருக்காவிட்டால் பங்களாதேஷின் நிலைமையே இலங்கைக்கும் வந்திருக்கும். அந்த நேரத்தில் கட்சி பற்றி சிந்திக்காமல் நாட்டை பற்றி சிந்தித்து தீர்மானம் எடுக்க முன்வந்தேன். நாட்டில் தற்போது மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறேன். இந்த பணிகள் தொடர வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவருக்கும் மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புள்ளது. அவர் மாற்று பிரதமருக்கு நிகரானவர். நெருக்கடி வந்தபோது எதிர்க்கட்சித் தலைவர் அந்த பொறுப்புகளை மறந்து ஓடிவிட்டார்.
2022
இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய 18 நாடுகள் கால அவகாசம் வழங்கியுள்ளன. இதனை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியும் தேசிய மக்கள் சக்தியும் வரிகளை நீக்கப் போவதாக கூறுகின்றார்கள். அவ்வாறு செய்வதால் 2022 நிலைமைக்கு நாம் மீண்டும் செல்ல வேண்டியிருக்கும். தேர்தல் நடத்த எதிர்க்கட்சிகள் கோரின. மக்கள் வாழ்க்கையை குழப்புவதே எதிர்க்கட்சியின் தேவையாக உள்ளது. எனக்கு எதிராக நீதிமன்ற தீர்ப்பை பெற்றுள்ளனர். மக்களுக்காக எதையும் செய்வேன். செப்டம்பர் 21 சமையல் எரிவாயு உருளை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் சமையல் எரிவாயு இல்லை என்று கவலைப்பட நேரிடும்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முதலாவது தேர்தல் பிரச்சாரம் எதிர்வரும் 30ஆம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இலங்கையை இக்கட்டான பொருளாதார நெருக்கடியில் நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதியை அதிகப்படியான வாக்குகள் மூலம் மீண்டும் வெற்றி பெறச் செய்வோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் பல கட்சி தாவல்களும் இடம்பெற்று வருகின்றன. இதையடுத்து தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க கடந்த 18ஆம் தேதி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை தீர்மானித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் 28ஆம் தேதி இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை கொழும்பு சுகததாச அரங்கில் கைச்சாத்திடப்படவுள்ளது. அத்துடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முதலாவது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் எதிர்வரும் 30ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இக்கட்டான பொருளாதார நெருக்கடியில் நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதியை அதிகப்படியான வாக்குகள் மூலம் மீண்டும் வெற்றி பெற செய்வோம் எனவும் அதற்காக நாம் அனைவரும் ஓரணியாக திகழ்வோம் எனவும் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அஞ்சல் வாக்குச்சீட்டுகளை நாளைய தினம் அஞ்சல் நிலையங்களுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி வரை தபால் ஊழியர்களின் விடுமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் தேதிகளில் அஞ்சல் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் பாதுகாப்புடன் தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளதுடன் நாளைய தினம் அஞ்சல் நிலையங்களுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளன. இந்த பணிகளுக்கான விசேட தினமாக செப்டம்பர் 8ஆம் தேதி பிரகடனப்படுத்தப்படும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி வரை தபால் ஊழியர்களின் விடுமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு விடுமுறைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எவரேனும் அத்தியாவசிய காரணங்களுக்காக விடுமுறை எடுக்க வேண்டுமாயின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி தபால் மா அதிபரின் அனுமதியை பெற்றுக் கொள்ள வேண்டும் எனவும் பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நாளை இடம்பெறவுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த இளந்தாய் சிந்துஜாவின் கணவர் எஸ் சுதன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது சொந்த ஊரான வவுனியா பனிக்கர் புளியங்குளத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் இளம் தாயொருவர் குழந்தை பிரசவித்த நிலையில் சில நாட்களின் பின்னர் இரத்தப்போக்கால் மீண்டும் மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். எனினும் வைத்தியசாலை ஊழியர்களால் உரிய முறையில் கவனிக்கப்படாத நிலையில் அந்த இளம் தாய் உயிரிழந்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த பெண்ணின் கணவர் சொந்த ஊரான வவுனியா பனிக்கர் புளியங்குளத்தில் வசித்து வந்த நிலையில் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். உயிரை மாய்க்கும் முயற்சியை அடுத்து வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னாரில் உயிரிழந்த தனது மனைவியின் தாயாரின் பராமரிப்பில் குழந்தை இருக்கும் நிலையில் தனது பிள்ளையை பார்ப்பதற்கு அவர்கள் அனுமதிப்பதில்லை என பலரிடம் தெரிவித்து வந்த எஸ் சுதன் மனவிரத்தியில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற இளம் தாயின் மரணம் தொடர்பாக தாதியர் மற்றும் குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர் பதவியிடை நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து வைத்தியர் ஒருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வேப்பங்குளம் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயத்திலிருந்து யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் நோக்கிய பாத யாத்திரை இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பாத யாத்திரையானது எதிர்வரும் 1ஆம் திகதி நல்லூரை சென்றடைய உள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவ திருவிழா கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய நிலையில் தொடர்ந்தும் 25 நாட்கள் திருவிழா இடம்பெற்று வருகின்றன. எதிர்வரும் 18ஆம் தேதி மஞ்ச திருவிழாவும் 31ஆம் தேதி சப்பர திருவிழாவும் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி தேர் திருவிழாவும் இடம்பெறவுள்ளது. அத்துடன் செப்டம்பர் 2ஆம் தேதி காலை தீர்த்த திருவிழாவும் மாலை கொடியிறக்கமும் நடைபெறவுள்ளது. செப்டம்பர் 3ஆம் தேதி பூங்காவனமும் செப்டம்பர் 4ஆம் தேதி வைரவர் உற்சவத்துடனும் மகோத்சவம் நிறைவுக்கு வரவுள்ளது. இவ்வாறான நிலையில் வவுனியா வேப்பங்குளம் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயத்திலிருந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு முருகப்பெருமானின் திருவுருவம் தாங்கிய ஊர்தியோடு வேல் தாங்கி நடைபவனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த பாத யாத்திரையானது 8 நாட்கள் ஏனையின் வீதி ஊடாக சென்று அனைத்து கோவில்களிலும் தரிசிக்கவுள்ளது. அத்தோடு குறித்த பாத யாத்திரையானது 1ஆம் தேதி தேர் திருவிழா அன்று நல்லூர் ஆலயத்தை சென்றடையவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வன்னி ராஜ்யத்தின் இறுதி மன்னன் பண்டாரவன்னியனின் 221ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று வவுனியாவில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக அமைந்துள்ள பண்டாரவன்னியன் சிலைக்கு முன்னால் நகரசபை மற்றும் பண்டாரவன்னியன் விழாக்குழுவின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பண்டாரவன்னியன் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. நிகழ்வில் வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் சரத் சந்திர, உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் ரதீஸ்வரன், நகரசபை செயலாளர் ஆ. பாலகிருபன், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீதரனை தொடர்ந்து ஸ்ரீநேசனும் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு. சாதாரண பிரச்சினைகளுக்கே சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் தீர்வு தரவில்லை என விசனம். காலிமுகத்திடல் போராட்டத்தை வன்முறை என விழித்த ரணில். எதிர்க்கட்சிகளின் வரி குறைப்பு உறுதிமொழிகள் நாட்டை மீண்டும் நெருக்கடிக்குள் தள்ளும் எனவும் எச்சரிக்கை. மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் பெண்ணின் கணவர் தற்கொலை. பிள்ளையை பார்க்க அனுமதிக்காததால் விரக்தியில் இருந்ததாக தகவல். பாஜகவை நெருங்கிச் செல்ல வேண்டிய தேவை திமுகவிற்கு இல்லை என்கிறார் அமைச்சர் ரகுபதி. எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் விரிசலை எதிர்பார்ப்பதாகவும் கருத்து. லெபனான் மீது வான் தாக்குதல் தொடுத்த இஸ்ரேல். ஹிஸ்புல்லாவும் நூற்றுக்கணக்கான உந்துகணைகளை ஏவியதால் பதற்றம்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.